மதுரை, கோவை மாநகரங்களில் போதிய எண்ணிக்கையில் மக்கள் தொகை இல்லாததால் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதியை மத்திய அரசின் வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அனைவருக்கும் பொதுவானதாக செயல்படுவதுதான் அரசுக்கான இலக்கணம். அதற்கு மாறாக பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிப்பதற்காக இப்படி பழிவாங்குவது கீழ்மையான போக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை புறக்கணிப்பது அழகல்ல. மதுரை மற்றும் கோவையில் வருங்கால வளர்ச்சிக்கு இன்றியமையாத தேவையாக மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்று தெரிவித்தார். தூத்துக்குடி கடற்கரை சாலையில் ரோச் பார்க் அருகே கார் மோதிய விபத்தில் மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் விபத்தில் படுகாயமடைந்த இரண்டு பேர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தமிழகத்தில் இதுவரை நாய்க்கடியால் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் ரேபீஸ் நோயால் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தோடு தொடர்புடைய அல்பலா பல்கலைக்கழகத்தில் அமலாக்க அதிகாரிகள் நேற்று நடத்திய சோதனைக்கு பின்னர் அல்பலா பல்கலைக்கழக குழும தலைவர் கைது செய்யப்பட்டார். ஆந்திரா, சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநில எல்லையில் அமைந்துள்ள அல்லூரி சீதாராமராஜு மாவட்ட காட்டுப்பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே நேற்று கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதையடுத்து தேடப்படும் மாவோயிஸ்ட் மத்தியக்குழு உறுப்பினர் மத்வி ஹித்மா, அவரது மனைவி ராஜி மற்றும் நாலு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டதாக ஆந்திர பிரதேச உளவுத்துறை கூடுதல் டி ஜி மகேஷ் சந்திர லட்டா தெரிவித்தார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனைக்கு பிரபல வங்கதேச எழுத்தாளர் தஸ்லிமா நஸ்ரீன் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தஸ்லிமா நஸ்ரீன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாசவேலையில் ஈடுபடுபவர்களை சுட உத்தரவிட்டதற்காக ஹசீனாவை குற்றவாளி என அறிவிக்கும் யூனுஸ் அரசு, அதே செயல்களை தாங்கள் செய்யும் போது அவற்றை நீதியானவை என்று அழைக்கிறார்கள். ஜூலை மாதம் நாசவேலை செய்தவர்கள் ஏன் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை? வங்கதேசத்தில் நீதியின் பெயரால் நடக்கும் கேலிக்கூத்து எப்போது முடிவுக்கு வரும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஜாம்பவான் வீரராக வலம் வரும் விராட் கோலிக்கு ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர வீரர் ஸ்டீவன் ஸ்மித் புகழாரம் சூட்டியுள்ளார். விராட் கோலி ஒரு சிறந்த வீரர். முக்கியமான தருணங்களில் அற்புதமாக ரன் சேஸ் செய்வார். அவரின் ரன்களின் எண்ணிக்கை அசர வைக்கும் வகையில் இருக்கும் என்று ஸ்மித் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கம் வென்று வரலாறு படைத்த இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை MannuBhaker எகிப்தில் நடந்த உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப்பில் தோல்வியை தழுவினார். இதுகுறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய MannuBhaker, விளையாட்டில் ஒவ்வொரு நாளும் பதக்கம் வெல்ல முடியாது. சில சமயம் தோல்விகளும் வரும். என்னை பொறுத்தவரை நான் தான் பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதில்லை. இந்தியாவுக்கு பதக்கம் கிடைக்க வேண்டும். அதை யார் வென்றாலும் உற்சாகப்படுத்துவேன் என்றார்.